தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் மோகன், அரசு முதன்மை செயலாளர் முனைவர் சீனிவாசன், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர், ஓசூர் மாநகராட்சி ஆணையர், ஓசூர் சார் ஆட்சியர் ஆகியோருடன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக கிருஷ்ணகிரி நகர கிளை பணிமனையில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் உணவு, தங்கும் அறைகள் மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் குறித்து ஆய்வு செய்து தொழிலாளர்களுடன் கலந்துரையாடினர். இதனைத் தொடர்ந்து ஓசூர் சிட்கோ வளாகத்தில் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடுக்குமாடி தொழில் வளாகம் கட்டுமான பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ஓசூர் வீட்டு வசதி பிரிவின் மூலம் பத்தொன்பது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறுபத்தி மூன்று சென்ட் நிலத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் கட்டுமான பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி மேயர் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர்.